வழக்கமான சிக்னலில் நடைபாதை சிக்னல் விழ மகி வேகமாக நடந்து வருகிறான். சடுதியில் சிக்னல் மாறிவிடுகிறது. சிகப்பு நிற சிக்னலை முறைத்து பார்க்கிறான் மகி. அதே சமயம் யதார்த்தமாக மகியின் அருகில் மஞ்சு வந்து நிற்க மஞ்சுவை பார்க்கும் மகி வியந்து போகிறான். இருவரும் யதார்த்தமாக ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்கிறார்கள். இவளை பார்ப்பதற்காகத்தான் நான் சிக்னலை தவறவிட்டேனோ? மஞ்சுவை வைத்த கண் வாங்காமல் பார்க்கிறான் மகி. சட்டென்று சிக்னல் மாறிவிட இருவரும் கூட்டத்தோடு கலந்து நடந்து மறுபுறம் வருகின்றார்கள். மஞ்சு எனக்கென்னவென்று அவள் பாதையில் செல்கிறாள். மகி அப்படியே நின்று மஞ்சுவை பார்த்து கொண்டிருக்கின்றான். அன்றிரவு மஞ்சுவை நினைக்காமல் மகியால் இருக்க முடியவில்லை. மஞ்சுவோ அவள் வீட்டில் தனியே உறங்கிக் கொண்டிருக்கிறாள். மறுநாள் மகி சிக்னலில் நின்றிருக்க மஞ்சு வரவில்லை. அன்றிரவு மஞ்சுவையே நினைத்து கொண்டிருந்தான் மகி. எப்படியும் மஞ்சு வருவாள் என்கிற நம்பிக்கையுடன் மகி சிக்னலில் நின்றிருக்க அடுத்த சில நிமிடங்களில் அங்கு வந்த மஞ்சு மகியை ஒரு பார்வை பார்த்துவிட்டு அவன் முன்புறம் நின்று கொண்டாள். திடுமென ஒருவன் மஞ்சுவின் பின்புறத்தை தட்டிவிட்டு போக தட்டியது மகிதான் என நினைத்து சற்றும் யோசிக்காமல் மகியை பலாரென அறைந்தாள் மஞ்சு. அதிர்ந்து போன மகி சைகையின் மூலம் தட்டியது நான் இல்லை என கூறி தட்டியவனை காண்பிக்க அவன் மஞ்சுவை பார்த்து ஜாலியாக சிரித்துவிட்டு போனான். தவறு செய்துவிட்ட வேதனையில் பரிதாபத்துடன் மகியை பார்த்தாள் மஞ்சு. அதையும் தாண்டி மகியும் தன்னைப் போல்தான் என்பதை உணர்ந்தவள் அதிகமாக வருந்தினாள். தவறு மஞ்சுவின் மீது இல்லை என்பதை மகியும் புரிந்து கொண்டான். நடைபாதை சிக்னல் விழ இருவரும் கூட்டத்தோடு கலந்து மறுபுறம் வருகிறார்கள். மஞ்சு வேதனையுடன் மகியை பார்க்க எதையும் கண்டு கொள்ளாமல் எனக்கென்னவென்று மகி போய்கொண்டிருக்கிறான்.
அலுவலகத்தில் இருந்த மகிக்கு சிக்னல் சம்பவம் மனதில் நிழலாடியது. அதேபோல் மறுபுறம் மஞ்சுவின் மனதிலும் சிக்னல் சம்பவம் நிழலாடியது.